ஜெய் பாலா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். அடியேனின் மனம் கவர்ந்து மனதை துளைத்த பாடல் இந்த சிவன் தத்துவ பாடல். உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு அடியேனுக்கு பாக்கியம் கிடைத்ததை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த பதிவை போடுகின்றேன். என் அப்பன் ஈசனுக்கும் என்னுடைய பாலாக்கும் இது சமர்ப்பணம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஜெய் பாலா. ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ, அதை பாசவினை சாரத்திலே ஏன் மறந்தேனோ. ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ, அதை பாசவினை சாரத்திலே ஏன் மறந்தேனோ. ஆசைகளை வேஷங்களை நான் விடுவேனோ, அந்த மாசகன்ற சோதியனை சேர்ந்திடுவேனோ. ஆசைகளை வேஷங்களை நான் விடுவேனோ, அந்த மாசகன்ற சோதியனை சேர்ந்திடுவேனோ. தூண்கள் இல்லா வான் படைத்தான் தூயவன் அவனை, கழல் தேடி வரும் கண்களுக்கு தாயாய் ஆனவனே. காண்பதுவாய் காட்சிகளாய் யாவிலும் அவனே, பரபிரம்மமதில் என்றுமுள்ள சாட்சியும் சிவனே. தேடலின்றி தேங்கும் இந்த வாழ்வும் என்னவாகும், நான் தேடி வந்த நீலகண்டனே. வாடி நின்ற போதில் என்னை தேற்றுகின்ற தெய்வம் ஒன்று உன்னை அன்றி ஏதும் இல்லையே. வாடி நின்ற போதில் என்னை தேற்றுகின்ற தெய்வம் ஒன்று உன்னை அன்றி ஏதும் இல்லையே.
விதி காட்டிய வழியே மனம் போவது முறையே. கதி நீ என வரும் மானிட குறை தீர்ப்பதும் கடனே. விதி காட்டிய வழியே மனம் போவது முறையே. கதி நீ என வரும் மானிட குறை தீர்ப்பதும் உன் கடனே. சிவன் சேவடி சுகமே அதை காண்பது வரமே. சிவபோதனை தரும் பேரருள் சுடர் போல் வரும் துணையே. சிவனே சிவனே பொன் அம்பலத்தில் ஆடும் நாதனே. போகம் என்று வாங்கி வந்த தேகம் தேய்ந்து போகும், இது காலனுக்கு சொந்தமல்லவா? போகம் என்று வாங்கி வந்த தேகம் தேய்ந்து போகும், இது காலனுக்கு சொந்தமல்லவா? காற்று வந்து போகும் இந்த ஆட்டம் எங்கு நிற்கும் என்று யாரறிவார் நீயும் சொல்லடா. பெரும் நாடகம் இதுவே பல கேள்விகள் இதிலே. எது நான் என சுயம் தேடுதல் சிவசூக்ஷ்ம கலையே. பெரும் நாடகம் இதுவே பல கேள்விகள் இதிலே. எது நான் என சுயம் தேடுதல் சிவசூக்ஷ்ம கலையே. இந்த ஆனந்த நிலையே தந்த தாண்டவன் உனையே எந்த காலமும் இந்த சேவகன் இனி போற்றுதல் பணியே. இந்த ஆனந்த நிலையே தந்த தாண்டவன் உனையே எந்த காலமும் இந்த சேவகன் இனி போற்றுதல் பணியே. சிவனே சிவனே பொன் அம்பலத்தில் ஆடும் நாதனே. சிவனே சிவனே என் நெஞ்சகத்துள் நின்ற நேயனே. சிவனே சிவனே என் நெஞ்சகத்துள் நின்ற நேயனே. சிவனே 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 சிவனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சர்வம் சிவார்ப்பணம்.